பிஜி ஜேர்னலிசம் படிக்கும்போது தான் எனக்கு Ambedkar ன்ற பேரே எனக்கு உண்மையில கான்ஷியஸாக நான் கேட்டது வந்து பிஜி படிக்கிறப்ப தான். பட் அப்போவுமே நான் வாசிக்கவெல்லாம் ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் நான் மீடியாவில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்து அப்புறம் சாதியை பற்றி நான் நிறைய எழுத ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு என்னோட தேர்ட்டிஸில் தான் வந்து நான் Ambedkar ஐ நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லலாம்.
அவருக்கும், அவர சார்ந்தவங்களுக்கும் நடந்த கொடுமைகள் வந்து நெறைய. ஸோ அதெல்லாம் தாண்டி மேல வரணும்னா கல்வி மட்டும் ஆயுதம் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு, கல்விய ஆயுதமா எடுத்து போராடின ஒரு போராளி.
இது வந்து ஒரு ஹேண்டிகேப்டு சொசைட்டி. இங்கே வந்து ஒருத்தர் மேலே இருக்காங்க, ஒருத்தர் கீழே இருக்காங்கங்கிற அந்த சிஸ்டம் வந்து இன்ன வரைக்கும் பாதுகாக்கப்படுது சாதியின் பேரால். ஸோ இதை வந்து கடைசி வரைக்கும் இந்த சிஸ்டமை சமன்படுத்துறதுக்காக, அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டியை வந்து ஒழிக்கிறதுக்காக அவர் வந்து தன்னோட இறுதி காலம் வரைக்கும் ஒரே பணியாக அதை எடுத்துக்கிட்டு செஞ்சார். ஸோ வந்து இந்திய சமூகத்தில் இந்த சாதி ஒழிஞ்சு சமத்துவம் உருவாகிற வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த சமத்துவம் தான் நம்மளோட அறமாக இருக்க போகிற காலம் வரைக்கும் வந்து Ambedkar தான் வந்து எல்லாருக்குமே நான் தலைவராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.